Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, சாயப்பாவை பற்றியோ மனுஷங்களை பற்றியோ மனுஷங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்ட துன்பத்துங்களை பற்றியும் நாம் சரியாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் நாம் சிறப்பான பாதையில் நாம் போகலாம். உணர்ந்தவங்க சிலர், அதனால் வாழ்க்கையில் சாதனை படைச்சிருக்காங்க. உணராத மக்கள் பலர், அதனால் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் துன்பம் அப்படின்ற கரையிலேயே நீந்திக்கிட்டே இருக்காங்க. விழுந்தா எந்திரிச்சிடணும். விழுந்தா எந்திரிக்கலை அப்படின்னா அந்த இடத்துல இன்னும் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். பட் இதை தெரிஞ்சும் நாம் விழுந்த இடத்துலையே நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கோம். யாராவது வந்து காப்பாற்றுவாங்களா? கடவுள் எப்போ வந்து காப்பாற்றுவார்? கடவுளுக்கு வந்து அந்த சக்தி இருக்குல்ல, என்னை மீட்டக்கூடிய அத்தனை சக்தியும் இருக்குல்ல அப்படின்னு நாம் நிறைய கடவுள்களை நம்பிக்கிட்டே இருக்கோம். காப்பாற்றணும் காப்பாற்றணும் அப்படின்னு அத்தனை மதத்தில் இருக்கிற கடவுளையும் நாம் நம்புகிறோம். நம்புறது தப்பு இல்லை, கடவுள் காப்பாற்றுவாங்க அப்படின்றதும் தப்பு இல்லை. ஆனால் விழுந்த இடத்துல எந்திரிக்காம அதே இடத்துல உட்காந்து காப்பாற்று காப்பாற்று காப்பாத்துனா எந்த கடவுளும் ஓடி வர மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் விழுந்த இடம் அப்படிப்பட்ட இடம், அவங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் நிற்கணும். நல்லா யோசிச்சு பாருங்க, யாருக்கும் கண்ணுக்கு தெரியாத ஒரு தூரத்தில் ஒரு குழிக்குள்ள நீங்கள் விழுந்துட்டீங்க அப்படின்னா எப்படி தெரியும்? உடனே இங்கே சொல்லக்கூடாது, கடவுளுக்கு தான் தெரியும்ல, கடவுளுக்கு தெரியாமல் போயிடுமா? கடவுளுக்கு தெரியும், ஆனால் கடவுள் யாருக்கு உதவி செய்வார்? ஏன்னா இந்த விழுந்த இடம் நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டது, நீங்கள் தான் இந்த இடத்த வந்து வெட்டினீங்க. வெட்டினது மட்டும் இல்லாமல் அங்கேயே கீழே குதிச்சிங்க, அதனால் எந்திரிக்க முடியாத அளவுக்கு கஷ்டப்படுறீங்க. ஸோ வெட்டின இடமும் நீங்கள் தான், விழுந்த இடமும் நீங்கள் தான், யாரும் உங்களை பிடிச்சி தள்ளி விடலை. ஸோ என்ன சொல்கிறேன்னா, அத்தனை பாவங்களையும் நீங்கள் தான் செஞ்சீங்களே தவிர இன்னொரு மனுஷன் உங்களை செய்ய வைக்கல. அதனால் அடுத்த மனுஷன் மேலே பழைய போட்டுக்கிட்டு கடைசி வரைக்கும் இருந்துக்கிட்டே இருப்பான். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, நான் இந்த இடத்துல வந்து விழுந்ததுக்கு காரணம் அவர்கள் இவர்கள்னு சொல்லுவாங்க.
அந்த காரணத்தை கடைசி வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதனால தான் யாராலையும் சரியான இடத்துக்கு போகவே முடியல. நீங்கள் பல விஷயத்தை யோசிச்சு பாருங்க. நம்மளை விட வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு இன்னைக்கு உயர்ந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்க விழுந்த இடத்துல கடவுள் உடனே கை தூக்கி விட்டுட்டாரா? அத்தனை கஷ்டம், அத்தனை சித்திரவதை, அத்தனையும் அனுபவிச்சு அத்தனை துன்பங்களையும் கடந்து வாழ்க்கையில் வெற்றி பெற்ற மனிதர்களாக தானே வாழ்ந்தாங்க. ஆனால் அதே இடத்துல விழுந்தவங்க பல பேர். அதனால தானே இந்த மாதிரியான ஒரு இடத்துல நாம் இருக்கோம். எனக்கு துன்பங்கள் வரும்போது நானும் சோர்ந்து போயிட்டேன். கடவுள் காப்பாற்றுவாங்கன்னு சொல்லி போகாத கோயில் இல்லை. உள்ளூரில் மட்டும் கோயிலுக்கு போகல, வெளியூர் வரைக்கும் கோயிலுக்கு போனோம். அத்தனை செலவு பண்ணோம். வட்டிக்கு வாங்கி கடனை அடைக்கணும். ஆனால் புதுசாக ஒரு கடனை வாங்கி வட்டிக்கு வாங்கி வேற ஒரு ஊரில் இருக்கிற கோயிலுக்கு காலையில் போயிட்டு ஈவினிங் வரைக்கும் அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு வந்தோம். வந்ததுக்கப்புறம் என்னாச்சு? பழைய கடன் அப்படியே இருந்தது, புதிய கடன் பெருகுச்சு. அதுக்கப்புறமா அது ப்ராப்ளம் சால்வ் ஆகுதுன்னு பார்த்தா சால்வ் ஆகலை. ஏன்னா நம்மளுடைய அந்த ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது பாருங்க, அது டோட்டலாக வேஸ்ட்டாக போயிடுச்சு. நம்முடைய அறிவுக்கு எட்டன அளவில் நாம் சிந்திக்கலை. அதனால தான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க, கோயில் கோயில்னு நீ போகிற, உன் கஷ்டத்தை அந்த சாமி பார்த்துச்சா அப்படின்னுவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் அந்த போதுமான அறிவுரை கொடுக்கல, நாமளும் அதற்கு தகுந்த மாதிரியான ஆட்களை பார்க்கல, கேட்கல, என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கவும் விரும்பலை. ஆனால் நாம் என்ன பண்ணோம், ஒரு ஷார்ட் மைண்டு நமக்கு தேவைப்பட்டுச்சு. நமக்கு எங்கே போனால் விடிவு காலம் வரும், என்ன செஞ்சால், எவ்வளோ செலவு பண்ணால் நாம் இந்த பிரச்சனையில் இருந்து தீர்க்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்தான் நமக்கு தோணுது. தொடர்ந்து கோயிலுக்கு செலவுக்கு மேலே செலவுகள் பண்ணி கிட்டத்தட்ட அக்கௌண்ட்ஸ் நோட்டில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வாழ்ந்த நாளில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த செலவு பண்ண காசை நீங்கள் எடுத்து வச்சு கூட உருப்படியான வேலையை பண்ணியிருந்துருக்கலாம். இப்போ நீங்கள் செலவு பண்ணது அத்தனையும் வேஸ்ட். ஏன்னா உங்களுக்குள்ள ஒரு விதமான புரிதல் அப்படின்றது இல்லை. யாரை பற்றி? கடவுள், நீங்கள், உங்களுடைய பிரச்சனைகள், இந்த மூணுத்துக்குள்ளே நீங்கள் சுற்றிக்கிட்டே இருக்கீங்க. நாலாவதாக ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கவே இல்லை. ஒரு முக்கோணம் போட்டு அந்த முக்கோணத்துக்குள்ளேயே நம்ம சுற்றிட்டு இருக்கோம். பிரச்சனை துரத்துது, நீங்கள் கடவுளை கும்பிட்றீங்க, நீங்கள் கடவுள் பிரச்சனை, ஏன் கடவுள்கிட்ட வரீங்க? பிரச்சனை உங்களுக்கு பின்னாடி தொடத்துது. அப்போ இந்த ஒரு வட்டத்துக்குள்ளேயே நாம் சுற்றிக்கிட்டே இருக்கோம், வட்டத்துக்கு வெளியில் போகலை. வட்டத்துக்கு வெளியில் போகிற இடம்தான் உங்கள் வாழ்க்கையில் தீர்வுகள் கொடுக்கக்கூடிய இடம். வட்டத்துக்கு வெளியில தான் பிரச்சனைகள் தீருமே தவிர வட்டத்துக்கு உள்ள இல்லை. வட்டத்துக்கு வெளியில தான் இந்த கடவுள் மிகப்பெரிய சக்தியையும் அறிவையும் திறமையையும் கொடுத்துருக்காங்க. நாம் என்னைக்கும் யோசித்து பார்க்கணும், இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு என்னென்ன விஷயங்களை நாம் செய்யணும் அப்படின்றத. கொஞ்சம் அறிவு அப்படின்ற ஒரு விஷயத்தை கடவுள் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த விஷயத்தை நாம் செய்யணும், பார்க்கணும். அதன் படி நாம் ட்ராவல் பண்ணுவதற்கு என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுதோ அதெல்லாம் அந்த வட்டத்துக்கு வெளியில் இருக்க, வட்டத்துக்கு உள்ளே இல்லை. வட்டத்துக்குள்ளே என்ன ஆகுது? அந்த பிரச்சனை துரத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் கடவுளை கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. இதுதான் நடக்கும். அந்த வட்டத்துக்கு வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்கள், அந்த அறிவுன்ற கண் இருக்கு பாருங்க, அதை நீங்கள் திறக்கணும். அந்த கண்ணை திறந்தாதான் ஊமையாக இருக்கிற கடவுள் உங்ககிட்ட பேசுவார், கல்லா இருக்கிற கடவுள் உயிரோட வந்து நிற்பார். உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிற கடவுள் உங்களை உணர்வு பூர்வமாக பார்ப்பார், உள்ளுக்குள்ள மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய எழக்கூடிய சிந்தனைகளை பார்ப்பார். அப்போ தான் அவர் இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கலாமா வேண்டாமா அப்படின்றதையும் யோசித்து பார்ப்பார். நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுறீங்களா? நம்ம என்ன செய்கிறோம், என்ன செய்யாமல் இருக்கோம், எப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? அந்த வட்டத்துக்குள்ளே நீங்களும் ஒரு ஆள் அப்படின்னா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வட்டத்துக்கு வெளியில் நான் பார்த்துட்டு இருக்கேன்னாலும் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வட்டத்துக்கு வெளியில் வரணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னாலும் ஆன்சர் பண்ணுங்க. இப்போது நீங்கள் வட்டத்துக்குள்ளேயே இருக்கீங்களா, இல்லை வட்டத்துக்கு வெளியில் வரணும்னு ஆசைப்பட்றீங்களா, இல்லை வட்டத்துக்கு வெளியில் வந்துட்டும் எனக்கு பிரச்சனைகள் இன்னும் தீரலைன்னு சொல்கிறீங்களா? இதை தான் நான் கேட்குறேன். வட்டத்துக்கு வெளியில் வந்தும் இன்னும் பிரச்சனைகள் தீரலை அப்படின்னாலும் ஒரு விஷயத்த நான் சொல்லணும். நீங்கள் அதிகமான யோசிக்கிறீங்க. அதாவது பல வழிகள் வாழ்க்கையில் இருக்கவே கூடாது, ஒரே வழிகள் மட்டும்தான் இருக்கணும். பல வழிகள் இருந்துச்சுன்னா எந்த வழியையும் திருப்தி ஏற்படுத்தவே முடியாது. நம்ம மனசில் ஒரு திருப்திகரமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு நாம் தகுதியாக இருக்கோமா, அதை நம்ம சோதிக்கணும்.
சில பேர் என்ன பண்ணுவாங்க, மல்டி டாஸ்க் அப்படின்னு தன்னை வந்து ரொம்ப பெருமைப்படுத்திப்பாங்க. தனக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே தெரிகிறது தப்பே கிடையாது, தெரிஞ்சிக்க வேண்டியது நல்லது. ஆனால் நமக்கு எது மிக முக்கியம், நமக்கு எது மிக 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 உயிர் சக்தி, அந்த உயிர் சக்தி வெளியில் எங்கே இருக்குது, எதை வைக்கணும், எதை வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், இதையெல்லாம் வெளியில் வந்து யோசிக்கணும். ஏன்னா வெளியில் வந்தவங்க நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஆனால் வாழ்க்கையில் அந்த இடத்துக்கு வர முடியல. அதுக்கு காரணம் இந்த ஒரு விஷயமே. இன்றைக்கி இந்த உறுதியான நிலைப்பாடில் இருப்பாங்க, இன்னும் ஒரு வாரம் கழித்து வேற ஒரு விஷயத்தை கொண்டு வருவாங்க. இப்படி மாதத்தில் 4 வாரம்னா அந்த 4 வாரமும் அவங்க ஆக்டிவாக இருப்பாங்க, புது புது சிந்தனைகள் பொறுக்கும். ஆனால் அந்த 4 வாரத்துலேயும் 4 விதமான வித்தியாசமான வழிகளை யோசிப்பாங்க. அதில் என்னமே என்ன பண்ணால் அடுத்த வாரத்துக்கு உண்டானதை வந்து செய்யற போது போன வாரத்துக்கு உண்டானதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ டிஸ்கண்டினியூ, எந்த ஒரு விஷயத்தையும் கடைசி வரைக்கும் முயற்சிகள் செய்யவே மாட்டாங்க, முயற்சிகள் செய்யவே மாட்டாங்க. அப்போ வந்து அவங்களுக்குள்ள ஓகே இதை விட்டுட்டு அதை பண்ணலாம், அங்கே போய் நிற்பாங்க, அங்கே கொஞ்ச நாள் இருப்பாங்க, அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு அங்கே போகலாம். இது மாதிரி வாழ்க்கையில் தொழிலை மாற்றிக்கிட்டே இருக்கிறவங்களாலையும் உருப்படியாக இருக்க முடியல. ரெண்டாவது, மற்றவங்களை புதுசு புதுசாக குறை சொல்கிறவங்களாலையும் நிம்மதியாக இருக்க முடியல. இதை விட இது பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி பெஸ்ட்டை தேடி போகிறாங்கல்ல, அவங்க சத்தியமாக வாழ்க்கையில் உருப்படவே இருக்க முடியல. இதுதான் காரணம். இந்த உலகத்தில் ஒன்றை விட ஒன்று பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் எனக்கு எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கடைசியில் ஒஸ்டான மனிதர்களாக போயிடுவீங்க. உங்களுக்குன்னு தேவையானதை கடவுள் கொடுத்துட்டாரு, அதை தான் நீங்கள் வந்து முழு கவனத்தை செலுத்தணும், அந்த கவன சக்தி அதிகப்படுத்தணும். அதன்படி உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நகர்வுகளும் இருக்கணும். இந்த மாதிரியான விஷயத்தை விட்டுட்டு நகர்வுகள் ஒரு ஸ்டெப் எடுக்கிறீங்க, மறுபடியும் வேற ஒரு இடத்துக்கு மறுபடியும் டிராவல் பண்ணுறீங்க. அப்போ வட்டத்துக்கு வெளியில் வரக்கூடிய மனிதர்கள் தோற்பதற்கு காரணம் பலவிதமான சிந்தனைகள், பலவிதமான வழிகள். ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம கவனத்தை வைக்கிறது இல்லை. அந்த கவனத்தை வைக்க ஆரம்பிக்கும் போது அடுத்த இடத்துல கவனத்தை செலுத்துறதால வரக்கூடிய பிரச்சனைகளால் வாழ்க்கையில் உயர்வான இடத்துக்கு வர முடியல. வட்டத்துக்குள்ளே இருக்கிறவங்க அவங்க என்ன கடவுளை பற்றி புரியல, மனுஷனை பற்றி புரியல, அவங்கள பற்றி தெரியல, அவங்களோட துன்பத்தை பற்றி புரியல, எதுவுமே புரியாமல் ஒரு சூனியமான இடத்துல உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க கடைசி வரைக்கும்.
அவங்களுக்கு என்ன ஒரே விஷயம், ஒரே டைம் பாஸ் என்ன அப்படின்னா, யாரையாவது வந்து தான் வாழ்க்கையை இவங்க தான் கெடுத்தாங்கன்னு சொல்லி அதை கடைசி வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இவங்க மற்ற மனுஷங்கிட்ட பேசுவாங்க, மற்ற மனுஷங்க இல்லைன்னா இவங்க இவங்களுக்குள்ளேயே பேசிப்பாங்க. மற்ற மனுஷங்க இல்லை, அந்த நாளுக்கு உண்டான புலம்பல்களை சொல்லணும். அப்போ சொல்ல முடியலன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டே இருப்பாங்க. இது மாதிரி மனுஷங்களை யாராவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை நீங்கள் இது மாதிரியான புலம்பல்களை புலம்பியிருக்கீங்களா? அப்படி புலம்புற மாதிரி இருந்துச்சுன்னா it's a very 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 dangerous ஸ்டேஜில் நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுக்குள்ளே நீங்கள் பேசணும் அப்படின்னா அதை ஆழ்ந்த அறிவும் ஆழ்ந்த நம்பிக்கையும் வச்சு பேசுனீங்கன்னா you will win, otherwise you will fail. தோப்பதற்கு உண்டான வழிகள் தான் உங்களுக்குள்ள நீங்கள் யாரும் கிடைக்கலனாலும் புலம்புறது. அப்போ மற்றவங்க கிட்ட புலம்பிக்கிட்டே இருக்கணுன்றது தான் உங்களுடைய எண்ணம். அதான் அந்த வட்டத்துக்குள்ளே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்போ நீங்கள் புலம்ப ஆரம்பிக்கிறது உங்களுக்கு ஒரு பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி. யாருக்கிட்டையாவது நீங்கள் போய் பேசணுன்னா கூட 5 நிமிஷத்துக்கு மேலே உங்களால் சந்தோஷமாக இருக்க முடியாது. உங்களுடைய அத்தனை விஷயத்தையும் சொல்லணுன்றதுல நீங்கள் துடிப்பாக இருப்பீங்க. 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் நீங்கள் பட்ட கஷ்டத்தை பேசிக்கிட்டே இருப்பீங்க. ஏன் திரும்ப திரும்ப அதே மனுஷங்கிட்ட கூட நீங்கள் பேசுவீங்க. அப்போ மனுஷங்க யாரும் கிடைக்கலன்னா தன்னந்தனியாக பேசி தானே ஆகணும். தன்னந்தனியாக பேசக்கூடிய புலம்பல்கள் எந்த அளவுக்கு ஒரு மனுஷனை பைத்தியக்கரத்தனமாக ஆக்கும். ஆனால் இவர்களும் கடவுள் பக்தியில் ஜாஸ்தி இருப்பாங்க. அதான் ஒரு பெரிய விஷயம். ஏன்னா கடவுளை பற்றி புரிஞ்சிக்காம வாரத்தில் இருக்கக்கூடிய 7 நாட்கள்லையும் அத்தனை நாட்கள்லையும் ஏதாவது ஒரு விரதம் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. சாப்பிட மாட்டாங்க. சாப்பிடாம உடம்பு பலகீனமாகும், அல்சர் வரும். அடுத்தது புலம்புவாங்க. ஸோ பாருங்கள், சாப்பிடாம இருக்கிறதே ஒரு டிப்ரெஷன். சாப்பிடாம இருக்கும்போது மற்றவங்க கிட்ட உங்களுடைய கதைகளை சொல்லி புலம்புறதும் ஒரு மகா பெரிய டிப்ரெஷன். யோசிச்சு பார்த்தீங்களா எந்த அளவில் நம்ம மனசில் இவ்வளோ மன அழுத்தம் வந்திருக்குதுன்னு. மன அழுத்தம் அதிகமாக வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? எந்த ஹாஸ்பிட்டல் நமக்குன்னு இருக்கோ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி ஆகிடும். ஒரு நல்ல படித்த மனுஷன் கூட டிப்ரெஷன் அதிகமாக வந்துடுச்சுன்னா அவன் அங்கே தான் போய் சேர்றான். படிக்காதவர்களும் அங்கே தான். ஸோ எந்தெந்த மனுஷனுக்கு டிப்ரெஷன் அளவுக்கு அதிகமாக இருக்கோ அத்தனை மனிதர்களும் அந்த லெவலுக்கு போகக்கூடிய வழியில தான் இருக்காங்க.
அப்போ நீங்கள் வட்டத்துக்கு வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா வட்டத்துக்கு உள்ளே இருந்தாலும் பிரச்சனை, வெளியில் இருந்து சில விஷயத்தை ஃபாலோ பண்ணலனாலும் பிரச்சனை. ஸோ இப்போ என்ன பண்ணுறீங்க நீங்கன்னா, வட்டத்துக்கு வெளியில் வந்து சிந்திச்சு இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என் முடிவு அப்படின்னு அந்த பயணத்தை நீங்கள் உறுதிப்படுத்தணும். நீங்கள் ஒரு இடத்துக்கு முடிவு பண்ணிட்டீங்க, இந்த ஊருக்கு இந்த வழியில் தான் நான் போவேன் அப்படின்னு. நான் காரில் போவேன், பைக்கில் போவேன், ஃப்ளைட்டில் போவேன், ட்ரெயினில் போவேன் அப்படின்னு ஒன்ஸ் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான். சரி, 3 டயர் ஏசியில் புக் பண்ணியிருக்கோம், இன்னும் கொஞ்சம் போட்டால் ஃப்ளைட்டை பிடிச்சி போயிடலாமேன்னு சொல்லி அந்த 3 டயர் ஏசி டிக்கெட்டை கேன்சல் பண்ணிவிட்டு ஃப்ளைட்டுக்கு போனீங்கன்னா ஃப்ளைட் டிக்கெட்டு காலி ஆகிடும். சரி, ஃப்ளைட் டிக்கெட் தான் காலி ஆகிடுச்சு, சரி காரில் போகலாம் அப்படின்னா உங்களுக்கு அதில் ஏதாவது ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு 500 கிலோமீட்டருக்கு குறைஞ்சபட்சம் 10, 15, 20,000 ரூபாய் கேட்குறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்கள். அப்போது முதல்ல இருந்ததே பெஸ்ட்டாக, அதை நம்ம என்ன பண்ணோம், இதை விட பெஸ்ட்டாக ஃப்ளைட்டுக்கு ட்ரை பண்ணோமா? ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்ம வந்து இப்படி தான் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இது வந்து ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். உங்கள் பயணங்கள் தேதி முடிவாயிடுச்சு, எதில் போகணுன்றத முடிவாயிடுச்சுன்னா அதில் தான் நம்ம போகணுன்ற ஒரு தாட்டை தான் நம்ம வச்சுருக்கணுமே தவிர திரும்ப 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 மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. நிறைய பேருக்கு அப்படி தான், முடிவை எடுத்ததுக்கு அப்புறமும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க மைண்ட் அளவில். ஸோ இவர்கள் பலகீனமான மனிதர்கள். இவங்களால எந்த ஒரு விஷயத்திலையும் நிலையாக இருக்கவே முடியாது. இவங்க வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய மனிதர்களை விட ஒரு ஸ்டேஜ் தாண்டி இருக்கிறாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. ஆனால் இவங்க முடிவெடுக்க முடியாமல் எல்லா விஷயத்துலையும் தோற்று போய் மறுபடியும் அந்த வட்டத்துக்கு உள்ளேயே வந்துடுவாங்க. வட்டத்தை விட்டு போய் யோசிப்பாங்க, பல விதத்தை யோசிப்பாங்க, ஆனால் எதையுமே உறுதிப்படுத்த மாட்டாங்க. எல்லாமே ஃபெயிலியர் ஆச்சுன்னா என்ன ஆகும், மறுபடியும் வட்டத்துக்குள்ளே வந்துடுவாங்க. நான் இவனை நம்பினா அவனை நம்பினா அப்படி பண்ண இப்படி பண்ண போயிடுச்சு, வாழ்க்கை சுத்தமாக காலி. அப்போ ஒரே உறுதியான நிலைப்பாடாக நீங்கள் அங்கே இருந்தால் மட்டும்தான் கடவுள் உங்களுக்கு உதவி செய்வார், இல்லைன்னா உதவி கிடைக்காது. ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், உதவி நிச்சயமாக கிடைக்காது. முடிவெடுப்பதில் அவ்வளோ தயக்கம், அவ்வளோ கன்ஃபியூஷன், பயம். ஒன்று பயத்தால், இல்லைன்னா பேராசையால். இதை விட அது பெஸ்ட்டாக கிடைக்குதா, ஓகே பார்க்கலாமே, அங்கே போகிறோம் நிற்கிறோம், எல்லாம் போயிடுச்சு.
இல்லை எல்லாமே போயிடும் அப்படின்ற ஒரு பயம். ஒன்று பயம், இல்லை பேராசை. இதில் தான் மனுஷனோட அறிவு மங்குது. அப்போ மனுஷனோட அறிவு என்னைக்கு பெருகணும், வெளிச்சமாக இருக்கணும், அது உறுதியாக இருக்கணும். அந்த உறுதியை வந்து யாராலையும் கலைக்க முடியாத அளவில் இருக்கணும். என்னது கடவுள் கொடுத்தது. இப்போ எனக்கு ஒரு ப்ரொஃபஷ்னல் அப்படின்னா எனக்கு கம்ப்யூட்டர் ஃபீல்டு, அதில் இருந்து நான் வெளியே வரவே மாட்டேன். எத்தனையோ பேர் என்னென்னமோ சொன்னாங்க, அந்த ஃபீல்டுக்கு போகலாம் இந்த ஃபீல்டுக்கு போகலான்னு. இன்றைக்கு வரைக்கும் அந்த ஃபீல்டை விட்டு நான் வெளியில் வரவே இல்லை. அந்த உறுதி இருந்தால் மட்டும்தான் கடவுள் அந்த தொழில் மூலமாக நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும். இப்போ நம்ம வந்து எத்தனையோ மனுஷங்க பெரிய பெரிய புத்திசாலிகளாக வருவாங்க, அதி புத்திசாலிகள். இதை நீ இப்படி 10 மணி நேரம் உட்காந்து மாதம் இவ்வளோ தூரம் சம்பாதிக்கிறதுக்கு டெய்லி 1 hour உட்காந்து ஸ்பெண்ட் பண்ணால் நீ இதை விட 10 மடங்கு சம்பாதிக்கலாமே அப்படின்னு ஆசையை தூண்டுவாங்க. இது பேர் தான் பேராசை. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலைகள் இல்லை, ஒப்புக்கொள்ள ஒத்துக்கொள்ள சம்திங் இது வரும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய தொழில் கடவுள் கொடுத்தது. ஏன்னா பல ஜென்மத்தில் நாம் இந்த மாதிரியான தொழிலை தான் வந்து பண்ணியிருக்கோம். நான் இப்போ கம்யூனிகேஷன் ஃபீல்டுன்னா அப்போ போன ஜென்மத்தில் என்னவா இருந்திருப்பேன்? இதுக்கு முன்னாடி ஏதோ இந்த புறாவுக்கு அந்த மன்னர்கள் வந்து தூது அனுப்புவாங்களாம். அந்த புறா வேலையை அந்த புறாவாக நான் பிறந்திருப்பேன். ஸோ நம்மளுடைய கடந்த காலத்தை ஓரளவுக்கு நம்ம கெஸ் பண்ணிடலாம். இதுக்கு யாருக்கிட்டையும் போய் கேட்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா உங்களை விட உங்களை உண்மையாக புரிஞ்சுக்க யாராலையும் முடியாது. உங்களோட ரகசியத்தை உங்களை தாண்டி யாராலையும் அதை கொண்டு வர முடியாது. அது வேண்டாம், போன ஜென்மம் எப்படி அதெல்லாம் தேவையே இல்லாத விஷயங்கள். நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ நமக்கு கொடுத்தது வந்து கடவுள் கொடுத்ததா நினச்சி அதை தாண்டி வேற எதை பற்றி யோசித்தாலும் அதனால் இழப்புன்றது பெரிய அளவில் இருக்கும். இதை எல்லாத்தையும் உறுதிப்படுத்துங்க. அந்த வட்டத்துக்குள்ளே இருந்தாலும் தப்பு, வட்டத்துக்கு வெளியில் இருந்தாலும் தப்பு. இந்த மாதிரியான சிந்திப்பு உங்களுக்கு இருந்துச்சுன்னா மட்டும்தான் கடவுள் சாயப்பா இவர்களுக்காக உதவி செய்ய ஓடோடி வருவார்னு சொல்லி இந்த ஆடியோவை முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.